ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Pothysல ஆடி தள்ளுபடி போட்டிருக்காங்கன்னு எல்லாரும் பார்த்துருப்பீங்க. 5 to 50% வரைக்கும் டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்க. நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து சில்க் சாரீஸ்க்கு எவ்வளோ டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்கன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்க சில்க் சாரீ செக்ஷன்லேருந்து samudrika pattu, tissue பட்டு, semi pattu silk saree, soft silk saree, Kitchi silk sarees இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பார்த்துட்டு இருக்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து samudrika pattu சாரீஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம். நல்லா பெரிய பார்டர் வச்ச சாரீ, சூப்பர் ஃபைனாக இருந்தது. சாரீஸ்க்கு பார்த்தீங்க அப்படின்னா 5 to 50% வரைக்கும் டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்க சில்க் சாரீஸ்க்கு. நான் இந்த வீடியோவில் காமிச்சிருக்க கலெக்ஷன்ஸ் வந்து 3000 to 4000 ரேஞ்சஸ்க்குள்ளே இருக்க samudrika pattu சாரீஸ் மட்டும் காமிச்சிருக்கோம்.
இது வந்து 3045 ரூபா சேலை.
3045.
3045. உடம்பு ஃபுல்லாக டிசைனு. இது வந்து முந்தானை.
எது முந்தான?
இது முந்தானை.
ஓ, இது வந்து முந்தான டிசைன் வேறு மாதிரி வருது.
இது முந்தானை. ஆமாம், ப்ளவுஸ் இது டார்க்கு பச்சை.
இது வந்து ப்ளவுஸ் க்ரீனு.
ஆமாம், க்ரீன் வந்து உங்களுக்கு ப்ளவுஸு 3045 ரூபாய்க்கு 40% டிஸ்கவுண்ட்டு.
40%?
40%.
சாமுத்திரிகானா வந்து இந்த மாதிரி பாடி ஃபுல்லாக வந்து ஜருகை வரும்.
ஃபுல்லாக பாடி ஃபுல்லாக ஜரிகை வரும். ஜரிகை வரும்.
சரி, ஓகே. 3785 ரூபா,
85, 40% டிஸ்கவுண்ட்டு.
40% டிஸ்கவுண்ட்டா?
ஆமாம், இது முந்தானை.
நல்லா இருக்கே. இது வந்து முந்தான,
ப்ளவுஸு சாரி ஃபுல்லாக டிசைன் வரும்.
இது வந்து ப்ளவுஸு.
சாரி ஃபுல்லாக டிசைனு.
இது டேகு காமிங்க, இங்கே இருக்கா?
ஆ, வரும் வரும்.
நல்லா இருக்கு சேலை.
40% டிஸ்கவுண்ட்டு.
இந்த பொம்மையெல்லாம் எப்படி எடுத்துருக்கேன் சொல்லுங்க.
இது 3985 ரூபா மேம்.
3985.
85. samudrika pattu soft, கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும் துணி.
ஓ, சாஃப்டாக இருக்குது.
சாஃப்டாக இருக்கும். உங்களுக்கு 20% டிஸ்கவுண்ட் இருக்குது.
அதான் மாம்பழ கலரு. 20% டிஸ்கவுண்ட்.
20% டிஸ்கவுண்ட். இதாவது டிஸ்கவுண்ட் பாருங்கள், 20% டிஸ்கவுண்ட்டு.
முந்தி
இது முந்தான சட்டை ப்ளவுஸ் வந்து டிசைன் வரும் உங்களுக்கு.
டிசைன் வருது.
ஆமாம், பார்டர் வந்து ஒரு ஜான் வரும்.
நல்லா பெரிய பார்டரு.
ஒரு ஜான் உங்களுக்கு பார்டர்.
நல்லா பெருசாக இருக்குது, பெருசு. ஓகே,
இது samudrika பட்டில் சாஃப்ட் சில்க்கு ஃபுல் டிசைன் வரும்.
ஃபுல் டிசைன் வருது, சூப்பராக இருக்குது.
இது ஆமாம், இது வந்து உங்களுக்கு வந்து 3240 ரூபா, 10% டிஸ்கவுண்ட்டு.
10% தான்.
10% டிஸ்கவுண்ட்டு. சாரி ஃபுல்லாக டிசைன் வரும்.
நல்ல பார்டர். பார்டர் பக்கத்தில் இருக்கு.
இது முந்தானை.
இது வந்து முந்தான,
முந்தானை ப்ளவுஸ். இது
இது வந்து ப்ளவுஸ். நிற்க வைங்க சேலையா.
சில்வர் ஜரிகை samudrika pattu.
samudrika pattu சில்வர் ஜெரி.
இதோட ரேட்டு வந்து 2885.
20%.
30% டிஸ்கவுண்ட்டு. ஆமாம், 30.
30ஆ? சரி, இது வந்து முந்தியோட டிசைன்.
இது முந்தான ப்ளவுஸு.
இது ப்ளவுஸ். நல்லா பார்டர் இருக்கு. நல்ல ப்ளூ. இது மயில் கழுத்து கலர்னு சொல்லுவாங்களே அது.
மயில் கழுத்து கலர் தான்.
நல்லா இருக்கு. samudrika பட்டுல சாஃப்ட் சில்க். இதுவும் நல்லா இருக்கு. ஆரஞ்சு ரெட்டாக ஆரஞ்சு அது.
இது வந்துங்க, இது லட்டு தக்காளி மிஸ்ஸிங் கலந்து தான் வரும். கலர் மிஸ்ஸிங் கலந்து போடுறாங்க.
சரி.
இது வந்து உங்களுக்கு ஃபுல்லாக ஆனந்தா. இது வந்து சிந்தாமணி ப்ளூன்னு சொல்லுவாங்க.
சிந்தாமணி ப்ளூ.
சிந்தாமணி ப்ளூ முந்தான ப்ளவுஸ் இது.
ரெட்டு தான் அது. முந்தான ரெட் கலரில் இருக்கு பாருங்க.
இதுக்கு 20% discount.
Blouse Plain.
20% discount.
3245, 245. Samudrika பட்டு. இந்த சேலை இதுவும் samudrika பட்டா?
இது samudrika பட்டு தான்.
காமிங்க, நல்லா இருக்கு. சுகன்யா எங்கேயோ எஸ்கேப் ஆகி ஓடிடுச்சு.
பாப்பா, நான் அப்படியே லைட்டாக ஒதுக்கு நான். இது samudrika பட்டில் உங்களுக்கு வந்து காப்பர் ஃபுல்லாக.
Full copper. இது சில்வர் இல்லையா? காப்பர் தானா?
இது காப்பர் தான்.
காப்பர் தான்.
காப்பர் ஜரிகை. இது வந்து உங்களுக்கு வந்து 3985 ரூபா.
20%.
20% டிஸ்கவுண்ட்டு.
நல்லா இருக்கு சேலை.
இது முந்தான. இது
சொல்லுங்க. இது வந்து முந்தான ப்ளவுஸு.
முந்தான ப்ளவுஸு டிசைனாக வரும். நம்ம ஒரு ஃபஸ்ட்டு மஞ்சள் ஒன்று பார்த்தோம் பாருங்கள், அதோட செட்டு தான் இது.
இந்த கலரா? ஆமாம் ஆமாம், அதே அதே டிசைன். நல்லா இருக்கு samudrika பட்டு. இதெல்லாம் semi pattu saree கலெக்ஷன்ஸுங்க இப்போ பார்த்துட்டு இருக்குது.
இது ஓப்பன் பண்ணுவா.
நல்ல வாடாமல்லி கலரா அது? ஓகே. முந்தி வந்து ப்ளூ கலரில் வருது.
இது முந்தானம்மா, முந்தான ப்ளவுஸ் இது.
ப்ளவுஸு எது ப்ளவுஸு?
இது ப்ளவுஸு.
இந்த ப்ளூ கலர் ப்ளவுஸா? ப்ரைஸு?
இது வந்து 1945 ரூபா. டிஸ்கவுண்ட்டு 25% டிஸ்கவுண்ட்.
25% டிஸ்கவுண்ட்.
இது 1385, 20% டிஸ்கவுண்ட்டு.
சூப்பராக இருக்கு.
இது சாரி டிசைன், முந்தான ப்ளவுஸ் இது.
இது முந்தான ப்ளவுஸ் என்ன கலர்?
முந்தான ப்ளவுஸ் இது ஒரே சேமாக வரும்.
முந்தானே ப்ளவுஸ் சேமாக வருமா?
முந்தான ப்ளவுஸு சேமாக வரும். இதுலேருந்து 70 சென்டிமீட்டர் கட் பண்ணி கொஞ்சம் போட்டு கொடுத்துருவோம்.
கொஞ்சம் போட்டுருவீங்க.
ஆமாம்.
ஓகே.
இது 20% டிஸ்கவுண்ட்டு, 1385.
சரி, ஓகே. 2885.
ஆமாம், 2700, 30% டிஸ்கவுண்ட்டு.
சாரி, 30% டிஸ்கவுண்ட்டா?
சாரி ஃபுல்லாக டிசைனு, முந்தான blouse maroon colour.
Maroon colour blouse. சரி, ஓகே.
ஃபேன்சி கலர் இதெல்லாம்.
எவ்வளோ?
இது 2900, டிஸ்கவுண்ட் போக 2 ரூபா வரும்.
ப்ரைஸ் காமிங்க. எவ்வளோ பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டு?
30% டிஸ்கவுண்ட்.
முந்தி காமிங்க. ப்ளவுஸு செல்ஃப் டிசைனா? Silver zari, silver zari. Okay.
Silver ஜரிகை.
Silver.
Tissue silk saree 2300 ரூபாயா?
2300, 10% டிஸ்கவுண்ட்டு.
10% தான். இது வந்து முந்தி, ப்ளவுஸுக்கு
முந்தான ப்ளவுஸு இது.
இதே சேம் ப்ளவுஸ். ஓகே.
நல்ல கொடி க்ரீன் கலரு.
இது வந்து 1000 புட்டான்னு சொல்லுவாங்க.
1000 புட்டாவா?
1000 புட்டா டிசைனு.
ஓ.
என்ன இது வந்து பட்டுல இருந்து உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் மாடலு, முந்தான ப்ளவுஸ்.
ம் ம்
இது
ப்ளவுஸ் ப்ரைஸு
ப்ளவுஸு 1945 ரூபா, 10% டிஸ்கவுண்ட்டு.
நல்லா இருக்குது இந்த சேலை. 10% டிஸ்கவுண்ட்.
10% டிஸ்கவுண்ட்டு.
ம் சரி, ஓகே.
எதுமா
விரிக்கிறீங்களா அதை?
இது விரிச்சு கேட்க, இது விரிச்சு பார்த்தாச்சு. ஃபஸ்ட்டு பார்த்தது வேறு காட்டுறேன்.
பார்த்தாச்சா?
இது வந்து சாஃப்ட் சில்க்குமா.
Soft silk.
இது சாஃப்ட் சில்க்கு 2345 10% டிஸ்கவுண்ட்.
ம் 2345, 10% டிஸ்கவுண்ட். காமிங்க. நல்லா ஆரஞ்சு கலரு.
Soft silk.
2345.
இது 3345 ரூபா, 20% டிஸ்கவுண்ட்.
1700, அதுலேருந்து 40%, 2500 ரூபா. 2500.
இது சாஃப்ட் சில்கில் லாங் பார்டர்.
ம் அது கம்மிங்க, நல்லாயிருக்கு.
சாஃப்ட் சில்கில் லாங் பார்டரு.
இந்த பெரிய பார்டரு.
ஆமாம், லாங் பார்டரு.
லைட்டாக ஓப்பன் பண்ணுங்க.
4000 ரூபாய் 20% டிஸ்கவுண்ட்.
4000 ரூபாயா? சரி, ஓகே. லைட்டாக ஓப்பன் பண்ணுங்க. முந்தியும் ப்ளவுஸும்.
ப்ளவுஸு இந்த
இது வந்து ப்ளவுஸு, முந்தி
ப்ளவுஸு முந்தான இது இங்கே இருக்கு பாருங்க.
இதான் முந்தியா?
ஆமாம்,
லைட்டாக ஓப்பன் பண்ணுங்க.
இது முந்தானா.
அந்த சைடு கம்மி, அந்த சைடு இல்லை, இந்த சைடு பாடியோட டிசைன்.
சாரி, பாடி ஃபுல்லாக இந்த மாதிரி டிசைன் வரும்.
ஆ ஓகே. சில்வர் சரியா?
சில்வர் ஜரிகை, சில்வரும் காப்பரும் மிக்சிங் கலந்தது.
மிக்சிங்காக வந்தது. காப்பர் சரி. இது
காப்பர் ஜரிகை 1340, 15% டிஸ்கவுண்ட்டு.
1345, 15% டிஸ்கவுண்ட். இது வந்து ப்ளவுஸ்.
இதுக்கு வந்து அந்த நூலுக்கு வந்து
எல்லாம் சாஃப்ட் சில்க்கு.
எல்லாம் சாப்ஸ் இருக்குங்க. எல்லாம் இது 1345 ரூபாய்க்கு 15% டிஸ்கவுண்ட்டுமா.
1300 ரூபாம்மா. 15% 1000,
ஒரு 1100 ரூபாக்குள்ளே வரும்.
200 ரூபா கம்மியாகும்னு வச்சுக்கோங்க.
இது வந்து 1250, 1250, 20% டிஸ்கவுண்ட்டு.
245. ம் பாடி காமிங்க, பிங்க் கலர்.
இது சாஃப்ட் சில்க்கு. இது இது தாளம்பு மாடல் பார்டர், தாளம்பு டிசைன்.
ஓ ஓ, இது எது தாளம்பூ சொல்கிறீங்க?
இந்த மாதிரி கோபுரம் வருதுல்ல. ஆமாம்,
இதுவா? இது தாளம்பூ டிசைனா? சரி, ஓகே. காப்பர் சரி.
இது வந்து முந்தான ப்ளவுஸ்.
ம்
இது ஃபுல்லாக காப்பர் தான்.
இது சாஃப்ட் சில்க்குமா?
ம்.
சாஃப்ட் சில்க்கு தான் 3000 ரூபா சொச்சம்.
3000மா?
3145 ரூபா, 20% டிஸ்கவுண்ட்டு.
சரி, பாடி லைட்டாக காமிங்க. இது என்ன டிசைனு? இதுக்கு ஏதோ பார்டர் இல்லை, பார்டர் கிடையாது.
இது வந்து சாஃப்ட் சில்க்கு தான். சாஃப்ட் சில்க் இது வந்து பார்டர் கிடையாது, பார்டர் கிடையாது, லெஸ் பார்டர் இது.
ம் ம்.
இது முந்தான சாரி டிசைனு. உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து மெரூனு பிளெயின்,
ப்ளவுஸ் வந்து இதில் மெரூன் கலர் ப்ளைனாக வருது. பார்டரே இல்லை, சுத்தமாக பார்டர் இல்லை.
வெயிட்டே இருக்காது, பார்டர் வராது, No border.
முந்தி லைட்டாக காமிங்க. ப்ளவுஸு ப்ளூவா?
இதுதான் ப்ளவுஸ்.
ப்ரைஸு
ப்ரைஸ் வந்து 30% ஆஃபரு, 2900. ஆஃபர் கழிச்சு 2000 வரும்.
வீடியோ எடுத்துகிட்ருக்கேன்.
இது 1885 ரூபாமா.
கண்ணாடி இருக்கு, கண்ணாடிக்கு போய்
10-20%
1880, 20% டிஸ்கவுண்ட்டு. சாஃப்ட் சில்க்கு இதையும் பார்டர் வராது உங்களுக்கு, பார்டர் கிடையாது.
பார்டர் இல்லை. காமிங்க லைட்டாக.
பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எது நல்லா இருக்குன்னு ஒரு ஐடியா கிடைக்கும். ஒன்று இருக்குது வச்சுக்கோங்க.
ம். இது ப்ளவுஸ்.
அது ப்ளவுஸு, ப்ளவுஸு முந்தானை.
ஓகே. இது வந்து 2000 ரேட்டில் எடுக்கிறியா?
அதனால் கரெக்டாக இருந்தாங்க. இப்போ எடுக்க போயிருக்கேன் நீங்கள்.
நல்லா இருக்குல்ல?
செமையா இருக்கு.
நல்லா லாவெண்டர் கலரு, சுள்ள சில்வர் ஜரி
இது சாரி ஃபுல்லாக டிசைனு, சில்வர் ஜரிகை ஃபுல்லாக.
முந்தி இது.
ப்ளவுஸ் இது முந்தி ப்ளவுஸு.
ஓ, இது ப்ளவுஸா?
இது முந்தானை, முந்தானை ப்ளவுஸ் வந்து ப்ளைனாக வரும்.
இது முந்தி, அதான் ப்ளவுஸு. ப்ளவுஸ் விலை?
இதோட விலை வந்து உங்களுக்கு 2545 ரூபா,
20% இருக்கா? 10%.
10%. இது கேரளா சாண்டல்மா,
ஓ, கேரளா சாரி மாதிரி
கேரளா சாரீஸு.
நல்லா இருக்கு. சாஃப்ட் சில்கா?
சாஃப்ட் சில்க்கு தான், முக்கால்வாசி சாஃப்ட் சில்க்கு தான் வரும் எல்லாம்.
சூப்பராக இருக்கு. ம்.
ஃபுல்லாக டிசைனு, முந்தான ப்ளவுஸ் இது உள்ளே இருக்குது பாருங்கள்.
முந்தி
ப்ளவுஸு ப்ளைன் தான், எல்லா ப்ளவுஸும் ப்ளைன் தான் வரும்.
ப்ளைனாக வருதா ப்ளவுஸு? ம்
இதோட ரேட்டு வந்து 3345 ரூபா, உங்களுக்கு 10% டிஸ்கவுண்ட்டு.
ம். பியூர் சாஃப்ட் சில்கா?
தெரியுதா? இது ஸ்லோசனா பச்சை மாதிரி
முந்தி காமிங்க.
உடம்பு இது முந்தி.
ப்ளவுஸ் வந்து பிளெயின் ப்ளூ கலரா?
வயலட் இல்ல, My ஊதா பார்டரு.
ப்ரைஸு?
இது வந்து உங்களுக்கு வந்து 3000, 20% ஆஃபர், 2400.
எல்லாம் tissue silk sarees. இப்போ பார்த்துட்டு இருக்க கலெக்ஷன்ஸ் வந்து tissue silk sarees பார்த்துட்டு இருக்கோம். ரேஞ்சஸ் வந்து 1000லேருந்து 2000 வரைக்கும் எடுத்து வச்சு காமிச்சிருக்கோம். ஒவ்வொரு சாரீஸ்க்கும் வந்து ஒவ்வொரு மாதிரி டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்க. 10, 15, 20 அந்த ரேஞ்சஸில் போட்டிருக்காங்க டிஸ்கவுண்ட்லாம். சாரீ கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பாருங்கள்.
யாரும் வரல என்ன?
யாரும் இல்லையா?
சூப்பராக இருக்குல்ல? சாஃப்டாகவும் இருக்குல்ல? நல்ல டிஃப்ரெண்ட்டான காம்பினேஷன். ஆரஞ்சு க்ரீனு ப்ளவுஸ் வந்து
இது உடம்பு டிசைன்மா. இது முந்தான ப்ளவுஸு பிளைன். இது இதை இந்த மாதிரி டிசைன் வரும்.
இந்த டிசைன் tissue
டிசைன் வரும். Tissue sarees. Tissue சாரியில் உங்களுக்கு
light green saree.
Sorry ஃபுல்லாக டிசைன்மா. முந்தான ப்ளவுஸ் இது.
இது வந்து ப்ளவுஸு, இது வந்து முந்தானி.
இதோட ரேட்டு வந்து உங்களுக்கு 2550 ரூபா. 20% டிஸ்கவுண்ட்.
20% டிஸ்கவுண்ட் இருக்குது. 645, 10%.
இது காமிக்கிறியா?
இது டிஷ்யூ அது, இது டிஷ்யூ அது.
2000 2000
டிஷ்யூ இல்லை, பட்டு தான்.
2000.
2000 ரூபா.
சூப்பராக இருக்கு.
இருங்க இருங்க, நூறு வரேன். பாடி கலர் வந்து இந்த லாவெண்டர் கலரு.
இந்த இது வரும் பாடி ஃபுல்லாக க்ரீன்.
இல்லை, முதல்ல பாடி கலர் தான் காமிக்கிறேன்.
பாடி எது?
இந்த சைடு இப்படி
இந்த இருக்குது க்ரீன்.
இதுதான் க்ரீன் தான் பாடியா? இது மாற்றி வச்சிருக்கேன்.
இது பாட்லி மேலே கீழே ஒரு கலர், மேலே ஒரு கலர். கீழே ஒரு கலர், மேலே ஒரு கலர்.
2045,
10% டிஸ்கவுண்ட்.
நல்லா இருக்கு. செமி பட்டா அது?
இல்லை, கிச்சி சில்க்.
டிஷ்யூ சில்கா?
கிச்சி கிச்சி
Kitchi silk.
Kitchi Kitchi சில்கா அப்படிலாம் இருக்கா?
Kitchi இது ப்ளவுஸ்.
என்ன ப்ரைஸு?
1300.
எவ்வளோ?
1000
1345, 10% 20% டிஸ்கவுண்ட் இருக்குது. நல்லா இருக்கு. இது அந்த இது பேர்.
ஆமாம், கிச்சி தான்.
நல்லா colour light green and lavender கலரா அது? காப்பர் சரி. ப்ளவுஸ் வந்து ப்ளெயினாக வரும்.
இன்ன வரைக்கும் அங்க விரிச்சு காட்டினார்ல.
ப்ரைஸ் காமிங்க. 1345, 20% டிஸ்கவுண்ட். எடுத்து வச்சுருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். என்னோட நெக்ஸ்ட் வீடியோவில் இதோட சூப்பரான கலெக்ஷன்ஸ்லாம் காமிக்க போகிறேங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல்.